அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த பதிவுல யாரை பத்தி பார்க்க போறோம்னா கஞ்சா சங்கர், சவுக்கு சங்கர் என்ற கஞ்சா சங்கரை பத்தி தான் பார்க்க போறோம். அவன் கைது சரியா தவறா அப்படின்னு பார்த்தோம்னா சரியானது அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அவன் அரசு எதிர்த்து ஏதாவது சொல்லியோ இல்லைன்னா மக்களுக்கு ஆதரவான ஏதாவது கருத்துக்களை சொல்லியோ அவனை கைது பண்ணலை. அவன் பெண்களுக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்லியிருக்கான். எல்லா துறையிலுமே பெண்கள் வேலை பார்க்குறாங்க, அந்த பெண்கள் ஒரு முன்னேற்றம் அடைகிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அது சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருக்கும், எவ்வளவோ முயற்சிகள் இருக்கும், அது மூலமா அவங்க மேல வராங்க. ஆனா அதை அவன் ஒரு விஷயமா எடுத்து அவனுக்கு தனிப்பட்ட தேவைகளுக்காக, அவன் தனிப்பட்ட நபர்களை தாக்குவதற்காக அதை அவன் கொச்சப்படுத்தி பேசியிருக்கான். அப்படிங்கிற பட்சத்துல அது மிக மிக தவறானது. அவனே வாயை வந்து வாடகைக்கு விட்டு தான் பழைக்கிறான். ஆஹ் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அவன் கைது பண்ணி போகும்போது சீமான் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் அவனுக்கு வந்து மிகுந்த ஆதரவு தெரிவிச்சு அவன் திருப்பி வெளியே வந்து சீமானைய கூட ஒரு ரெண்டு பேருமே வந்து பேச பேசுற ஒரு பேட்டி மாதிரிலாம் எடுத்து இது போட்டாங்க. அதே வாய் அப்பா அண்ணன் நீங்க இல்லைன்னா அப்படின்னு இப்படின்னு அப்படின்னு சொன்ன வாய் ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் கழிச்சு அவனோட வீடியோ பார்த்தனா என்ன சொல்லுவான் அப்படின்னா, அந்த ரீசெண்டா கூட சின்னத்தையே வாங்க முடியல, அவர் கையில நாட்டை கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு மேடம் மடையா பேசிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்னத்தை வாங்க முடியல, வாங்க முடியுது வாங்க முடியலங்கிறது அது வேற. அவர் அதுக்கு தெளிவான ஒரு காரணத்தையும் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டதுல நாங்க இருந்தனால எங்களால வாங்க முடியல அப்படின்னு அது சொல்லிட்டாரு. அதையே இவன் ஒரு கிண்டலா சொல்றது. அந்த மாதிரி இவனோட பதிவுகள் எல்லாமே, வார்த்தைகள் எல்லாமே தடுமாற்றங்கள். ஒருத்தரை பத்தி ஒரு டைம் நல்லதா சொல்றது, இன்னொரு டைம் வேற எவன்கிட்டயாவது காசை வாங்கிட்டு அதே வாயால மாத்தி சொல்றது. அப்படிங்கும்போது அந்த சவுக்கு சங்கருக்கு கண்டிப்பா சவுக்கடி வேணும். அந்த சவுக்கடியை தான் இப்ப அரசு கொடுத்துருக்கு. அதை கொஞ்சம் லேட்டா கொடுத்துருக்கு. அவன் வா தவளை தன் வாயாலே கெடும் அப்படிம்பாங்களா, அது அவன் அவன் வாயாலேயே அவன் கெட்டு போயிருக்கான். வாயை ஒத்து பழப்பு நடத்தினான், அந்த வாயே அவனை உள்ள வச்சுட்டு. இப்ப நம்ம திருநெல்வேலி சைடு ஒண்ணு சொல்லுவாங்க, ஏன்னா அவனே ஒரு காவோல அவன் கூட சேர்ந்து நீயும் சுத்துறல, நீயும் காவோலியா போயிருவ அப்படிம்பாங்க. இப்ப அந்த இது யாருக்கு பொருந்தும்னா பெலிக்ஸ். சவுக்கு சங்கர் ஒரு காவோல, அந்த காவோலியை கூப்பிட்டு பேட்டி எடுத்து பேட்டி எடுத்து இப்ப இது காவோலியா போயிட்டு இப்ப இது உள்ள போயிட்டு என்ன வேற என்ன பண்ண உள்ளதான். இவன் கைதுக்காக அர ஆதரவு சில அரசியல் தலைவர்கள் ஆதரவு தெரிவிக்காங்க. அது வந்து அவங்க அரசியல் தலைவர்கள்னா என்ன, அவங்களோட அரசியல் நோக்கத்துக்காக தான். போன ஆளுங்கட்சியா இருந்தா அதை எதிர்க்கணும் அப்படிங்கும் போது அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது கண்டிப்பா அவங்க யோசிக்கணும், அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிற அந்த வீடியோவை பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கலாமா ஆதரவு தெரிவிக்க கூடாதா அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். அது தெரியாம பொத்தம் பொதுவா ஆதரவு தெரிவிச்சா அந்த ஆதரவு அப்படிங்கிறது, அந்த கெட்ட பேருங்கிறது உங்களுக்கும் வந்து சேரும். அவன் ஒன்றும் பெரிய புடுங்கி இல்லை. ஏன்னா அவன் மக்களுக்காக எந்த நல்லதும் பண்ணலை, எந்த போராட்டமும் பண்ணலை. மக்கள் போராட்டத்தை அவன் கொச்சப்படுத்தியிருக்கானோ தவிர அதுக்கு அவன் ஆதரவா ஒரு கருத்தும் அவன் தெரிவிச்சதில்லை. நெய்வேலி போராட்டமா இருக்கட்டும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டமா இருக்கட்டும், அவனோட கருத்து பார்த்தா அந்த மக்களுக்கு எதிரானதா இருக்குமோ தவிர அந்த கார்பரேட் அவங்களுக்கு ஆதரவானதாக இருக்கும். அரசுக்கு ஆதரவா இருக்காது, கார்பரேட்டுக்கு ஆதரவா இருக்கும், மக்களுக்கு எதிராக இருக்கும், அவ்வளவுதான். அப்படிங்கும்போது அவன் வந்து கைது அப்படிங்கும்போது கண்டிப்பா அவன் சாதாரணமான விஷயத்துக்காக கைது பண்ணல. அவனுக்கு ஒரு அதிகாரியை பிடிக்கல அப்படின்னா அவரை நீ தாக்கணும் அப்படின்னா நீ பொது வழியில தாக்கக்கூடாது. பொது வழியில அதுவுமே அவரை அந்தரங்கத்தை பத்தியோ அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியோ நம்ம பேசுறதுக்கு ரைட்ஸ் இல்லை. அவர் துறை சார்ந்த ஏதாவது தவறுகள் இருந்தா நீ கண்டிப்பா அதை காட்டலாம். அந்த மாதிரி அவர் துறை சார்ந்த இவ்வளவு தவறுகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை மக்கள் ஏத்துக்குவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக உன்னை கைது பண்ணா கண்டிப்பா மக்கள் கூட போய் சேர்ந்து போராடுவாங்க. இப்போ உன்னை போற இடம் போற இடம் எல்லாம் அவனை என்ன பண்றாங்க, பெண்கள் எல்லாம் வாரிய வாரியில கொண்டு போய் சாத்த வராங்க, செருப்பு கொண்டு எறிகிறாங்க. அப்போ நீ எவ்வளவு தவறான கருத்தை, எவ்வளவு ஒரு தவறான முன் உதாரணமான கருத்தை சொல்லியிருக்க அப்படிங்கிறது இப்போ உனக்கு தெரியும். ஆனாலுமே நீ வெளியே வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா திருந்த மாட்ட, இதே மாதிரிதான் பேசுவேன். அதனால உன்னெல்லாம் கண்டிப்பா ஒரு ஒரு வருஷத்துக்கு உள்ள வச்சு உன் கை போனதுக்கு பதிலா உன் வாய் போயிருந்தா கண்டிப்பா நீ இதெல்லாம் பேச மாட்ட. எனக்கு தெரியும் அவரு உள்ள போயிருவாரு, இவர் வீட்டுக்கு ரைடு வருது. அது எனக்கு அவங்க போறதுக்கு மட்டும் எனக்கு தகவல் வந்துட்டு அடுத்த வாரம் அவர் வீட்டுல வருது, அடுத்த அதுக்கு அடுத்த வாரம் அவர் வீட்டுல எத்தனை மணிக்கு ரைடு வருது, இடி வருது, ஐடி டிபார்ட்மெண்ட் வருது அப்படின்னு சொன்ன உனக்கு உன் வீட்டுல எப்போ என்ன வருதுன்னு தெரியல. ஏன் தெரியல? நீ தான் பாயும் புலியாச்ச. அது இல்லாம நீ என்னமோ மிக இன்டெலிஜென்ட், ராவோட மிகப்பெரிய உளவு பிரிவு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லுவிய, நிறைய இதுல சொல்லியிருக்கிய. அப்போ அந்த உளவு பிரிவுல இருந்து உனக்கு தகவல் வரலையா? அது மத்தவங்களுக்கு போகும்போது வந்தது உனக்கு வரலையா சொல்லு? ம் மத்தவங்களுக்கு வந்தா அந்த வடிவே சொல்ற மாதிரிதான், ஏன்டா எனக்கு வந்தா தக்காளி சட்னி, உனக்கு வந்தா ரத்தமா? அந்த மாதிரிதான். மத்தவங்களுக்கு வரும்போது உனக்கு அது வருதோ வரலையோ ஏதோ ஒரு சோர்ஸ் எடுத்துக்கிட்டு உனக்கு யாரோ ஒன்று தகவல் சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு நீனும் எவ்வளவோ பில்டப்பு. கடைசியா உன்னை என்னைக்கு கைது பண்ண வராங்க, எத்தனை மணிக்கு கைது பண்ண வராங்கன்னு நீ யூடியூப்ல ஒரு வீடியோ மட்டும் போடுறதுன்னு வச்சுக்க, கண்டிப்பா நீ மிகப்பெரிய இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லி எல்லாருமே உன்னை பாராட்டியிருப்பாங்க. இப்போ அதோ கதி, ஐயோ கதி, பாய்.